ஸ்ரீ இராமாயணம் பாகம் 3. நாம் ஒரு அதிகாரியை பார்க்கச் சென்றால் அவரது அருகில் இருப்பவரை புகழுரை கூறி அவரை நம் வசமாக்கிக் கொள்ள வேண்டும். இல்லையேல் நாம் அதிகாரியிடம் கூறிய கோரிக்கைக்கு அவர் முட்டுக்கட்டை போட்டு தடுத்து விடுவார். இந்த உலகியல் ஞானத்தை உடைய விசுவாமித்திரர் வசிஷ்டரை வழங்கி தசரதரை பார்த்து இவ்வாறு கூறுகின்றார். தசரதா, வசிஷ்டரை குருநாதராகக் கொண்ட உன் தவம் அளவீடற்கரியது. வசிஷ்ட முனிவருடைய கருணை உனக்கு இருப்பதால் உனக்கு எல்லா கருமங்களும் எளிதில் சாத்தியமாகும். மன்னர் மன்னரே, நேற்று நான் இந்திரலோகம் சென்று இந்திரனை சந்தித்தேன். இந்திரனே, சுகமா என்று கேட்டேன். இந்திரன் தசரதருடைய கருணையினால் சுகமாக இருக்கிறேன் என்றான். இந்திரனுடைய பொன்னுலகைச் சம்பராசுரன் கவர்ந்து கொண்டான். தசரதர் கைகேயி தேர் நடாத்தச் சென்று சம்பராசுரனை குலத்தோடு அழித்து பொன்னுலகை இந்திரனுக்கு அளித்தனர். அந்த வெற்றித்திறனை விசுவாமித்திரர் இங்கு குறிப்பிடுகின்றார். தசரதா, உன்னை போன்ற உத்தம அரசனை எங்கும் காண இயலாது. நீ சத்திய சம்பந்தன், பரோபகாரி, நல்லறமூர்த்தி, நற்குணசீலன். உனக்கு எல்லாம் தெரியும். இல்லை என்று உன்னிடம் கேட்பவருக்கு இல்லை என்று சொல்லத் தெரியாது. அளவற்ற பெருமையுடைய அரசர் பெருமானே, என்னை போன்ற முனிவர்களும் தேவர்களும் தங்களுக்கு ஒரு இடையூறு வந்தால் மலைகள் தோன்றும் இடமெல்லாம் எழுந்தருளியுள்ள முருகப் பெருமானிடம் சென்று முறையிடுவோம். கயிலை மலை சென்று கண்ணுதற் பெருமானிடம் முறையிடுவோம். திருப்பாற்கடலில் சென்று அரவணையில் அரிதுயில் புரிகின்ற அரிமுகுந்தனிடம் முறையிடுவோம். சத்திய லோகம் சென்று பரமதயாள மூர்த்தியாகிய பிரம்மதேவரிடம் முறையிடுவோம். பொன்னுலகம் சென்று அமராவதியை அரசு செய்கின்ற இந்திரனிடம் முறையிடுவோம். இங்கு எல்லாம் சென்று நிறைவேறாத குறைகளை அயோத்திய மாநகரம் வந்து உன்னிடம் முறையிடுவோம். எங்களுக்கு உன்னைத் தவிர புகலிடம் ஏது என்று இனிய வசனங்களால் கனியமுதம் போல் பேசினார். புகழுரைக்கு மயங்காதார் யார்தான் உள்ளனர்? கரடியை கண்ணாடியை காட்டி பிடிக்க வேண்டும். சிங்கத்தை தோல்வளை போர்த்தி பிடிக்க வேண்டும். யானைக்கு குழி தோண்டி பிடிக்க வேண்டும். பெரிய மனிதர்களை புகழுரையால் வசம் செய்ய வேண்டும். இந்த யுத்தியை தெரிந்த விசுவாமித்திரர் தசரதரை தன்மை நவிற்சியால் புகழ்ந்து பேசினார். தசரதர் அகமும் முகமும் மலர்ந்து, குருநாதா, என்னிடத்தில் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்குமானால் அதை தேவரீருடைய ஆசீர்வாதத்தினால்தான். நான் தங்களுடைய அடிமை. நான் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடுங்கள், செய்கிறேன் என்றார். விசுவாமித்திரர் கூறினார். ஆதித்தன் குளந்தழைக்க வந்த அரசர் அரசரே, நானோ ஒரு சந்நியாசி. எனக்கு என்ன வேண்டும்? எனக்கு எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லை. யாகம் மூன்று வகைப்படும். ஒன்றாவது பகைவரை அழிக்க செய்வது, அது அபிஷார ஹோமம் எனப்படும். இரண்டாவது தான் உய்யப் பயன் கருதி செய்வது, அது புத்திர காமேஷ்டி, அசுவ மேதம் முதலியன.
மூன்றாம் உலகம் உய்யப் பொது நலன் கருதிச் செய்வது அது உத்தம யாகம் எனப்படும். வேந்தர் பெருமானே, உலக நலன் கருதி நான் தருக்கள் நிறைந்த குளிர்ந்த கானகத்தில் யாகம் செய்வேன். அதனை அரக்கர்கள் தடுத்து இடையூறு செய்கின்றார்கள். ஆதலால் அந்த வேள்வியை காவல் புரிய ஒருவனை அனுப்ப வேண்டும் என்று கூறினார். நல்லது சுமித்திரரே, ஒரு போர் வீரனை அனுப்புகிறேன். மன்னவனே, சாமானியமான போர் வீரனால் ஆகாது. சுவாமி, சேனை தலைவனை அனுப்புகிறேன். அன்பே, சேனாதிபதியினாலும் ஆகாது. ஐயனே, அடியேன் வருகிறேன். வேந்தனே, உன்னாலும் அது ஆகாது. உன்னை பார்க்கினும் சிறந்தவன் ஒருவன் இருக்கிறான். அவனை அனுப்புக. குருநாதா, என்னை பார்க்கிலும் சிறந்தவன் அயோத்தியில் இருக்கின்றானா? நான் 10 ரதங்களை வென்றவன். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவன். அடியேன் சம்பரனை அழித்தவன். தோள் வலிமையும் வாள் வலிமையும் மிக்கவன். சுமித்திரரே, என்னை பார்க்கிலும் சிறந்தவன் அயோத்தியில் இருக்கிறானா? கொற்றவையில் உம்மைவிட சிறந்தவர் சுவர்க்க மத்திய பாதளம் ஆகிய மூவுலகிலும் இல்லை. குருநாதா, சுமித்திரர் அதிநுட்பமான மதிநுட்பமுடையவர். அவர் கூறியதைக் கேட்டீரா? என்னை விடச் சிறந்தவன் இல்லை. இல்லாததை இருப்பதாக எண்ணி கூறுகின்றீர். ஒருவன் ஆமை மயிர் கம்பளம் கேட்டானாம். இன்னொருவன் குதிரை கொம்பு பொடிடப்பி கேட்டானாம். அதுபோல எனக்கு நிகர் ஒருவரும் இல்லை. உண்டு என்று தாங்கள் கூறுகின்றீர்கள். தசரதா, உன்னை பார்க்கிலும் 1 கோடி மடங்கு உயர்ந்தவன் அயோத்தியில் இருக்கிறான். அவனை அனுப்பு. இல்லாத ஒன்றை இருப்பதாக நான் ஒருபோதும் கூறமாட்டேன். என் வாக்கு சத்தியம். விசுவாமித்திரருடைய வசனங்களைக் கேட்டு தசரதர் சிறிது சிந்தித்தார். குருநாதா, என்னை பார்க்கிலும் பல மடங்கு உயர்ந்தவர் வசிஷ்ட முனிவர், அவரை அழைத்துப் போங்கள். விசுவாமித்திரர் புன்னகை பூத்தார். அவர் ஒரு தாடி, நானும் ஒரு தாடி. இரு தாடிகளும் சென்று தாடகையிடம் வாதாடித்தான் நிற்க வேண்டும். நான் கூறுவது வசிஷ்டரை அன்று. அவன் வேத வேதியன். அவன்தான் ராமன். மன்னவனே, நீ பெற்ற 4 மைந்தர்களில் கரிய செம்மல் அரிய ஆற்றல் படைத்தவனான ராமனை அனுப்புக என்றார். ராமனை அனுப்பு என்ற சொல் புண்ணியிலே வேல் பாய்ந்தது போல் மன்னவனே வாட்டி வதைத்தது. அளவில்லாத அல்லல் அடைந்தார். விசுவாமித்திரருடைய திருவடியில் விழுந்தார். கவலை கடலில் ஆழ்ந்தார். குருநாதா, ராமன் இளம் பாலகன், போர்முகம் அறியாதவன், மாயத்தில் வல்ல அரக்கர்களை வெல்லும் திறன் அறியாதவன். அடியேன் பல போர்களில் வெற்றி பெற்றவன். நான் வருகிறேன். அரக்கர்களைக் கொன்று வேள்வியை முடித்துக் கொடுப்பேன் என்றார். தசரதர் ராமனை தன்னுடன் அனுப்ப மயங்கிய தன்மையினால் விசுவாமித்திர முனிவர் வெகுந்து எழுந்தார். அவருடைய கோபக்கனல் உலகங்களை வெதுப்பியது. சூரியன் மேல் அண்டத்துக்குப் போய் மறைந்தான். நிலம் நடுங்கியது.
திசைக்கு திசை யானைகள் அஞ்சு ஓடினர். சராசரங்களெல்லாம் அசைந்தன. வசிஷ்ட முனிவர் விசுவாமித்திர முனிவரின் சீற்றத்துக்கு அஞ்சி தசரதரை பார்த்து, மன்னரே, ராமனை விசுவாமித்திரருடன் அனுப்பி வையுங்கள். அதனால் ராமனுக்கும் ஆதித்த குலத்துக்கும் நன்மை உண்டாகும். என் வார்த்தையை தட்ட வேண்டாம் என்று கூறினார். தசரதர் சுமித்திரரை பார்த்து ராமனையும் லட்சுமணனையும் அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். கோசலையிடம் அரண்மனைக்குச் சென்று இந்த தகவல்களை கூறி ராமனை அழைத்துக் கொண்டு வந்தார். ராமர் வசிஷ்டரையும் விசுவாமித்திரரையும் தந்தையாரையும் திருவடிகளில் விழுந்து வழங்கினார். தசரதர் ராமலட்சுமணரின் கரங்களைப் பற்றி விசுவாமித்திரருடைய கரத்தில் வைத்து, சுவாமி, இவர்களுக்கு தாய், தந்தை, குரு எல்லாம் தேவரீர்தாம். இவர்களைப் பெறுவதற்கு நான் 60,000 ஆண்டுகள் தவம் செய்தேன். என் உயிரை தங்களிடம் ஒப்படைக்கின்றேன். திரும்பவும் கொண்டு வந்து சேர்க்கவும் என்று தழுதழுத்த குரலில் சொன்னார். விசுவாமித்திர முனிவர் விடை பெற்று புறப்பட்டார். வாகனங்களில் சென்றால் எறும்பு, புழு முதலிய சிற்றுயிர்கள் மாண்டு அழியும். ஆதலால் முனிவர்கள் தேர் முதலிய ஊர்திகளில் செல்லாமல் நடந்தே பிரயாணம் செய்வார்கள். அதனால் விசுவாமித்திரர் நடந்து போவதால் ராமலட்சுமணரும் அவரைத் தொடர்ந்து நடந்து போவதாயிற்று. வழியில் மிக புனிதமான சரயு நதியைக் கண்டார்கள். அதில் நீராடி மகிழ்ந்து ஒரு மலர்ச் சோலையை அடைந்தார்கள். அங்கு காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து சூரியனுக்கு அர்க்கியம் கொடுத்தார்கள். காணாமல் கொடு, கோணாமல் கொடு, கண்டு கொடு என்பது பழமொழி. சூரியன் உதிப்பதற்கு முன்பே சூரியனுக்கு அர்க்கியம் கொடுப்பது காணாமல் கொடுப்பதாகும். சூரிய பகவான் உச்சியில் இருக்கும் பொழுது அர்க்கியம் கொடுப்பது கோணாமல் கொடுப்பதாகும். சூரிய பகவான் மேற்கு கடலில் மூழ்கும் பொழுது சூரியனை பார்த்து கொண்டே அர்க்கியம் கொடுப்பார்கள். அசோகக் கொழுந்து, மாங்கொழுந்து முதலிய கொழுந்துகளை விரித்து அரசகுமாரர்களை படுக்க வைத்தார். கிழக்கே தலை வைத்து படுப்பது நல்லது. ராமர் கண்கள் இடப்பக்கம் கீழே இருக்குமாறு படுத்து பிராணவாயு சூரியன் நாடியில் ஜபம் செய்து கொண்டே கண்ணுறங்கிவிட்டார். ராமருடைய கால் மாட்டில் இளைய பெருமாள் படுத்து கண்ணுறங்கினார். உலக சொத்தாகிய அரசு குமாரர்களை அரக்கர்களும் பேய்களும் விலங்குகளும் வாழ்கின்ற காட்டில் உறங்க வைத்துவிட்டு முனிவருக்கு உறக்கம் வருமா? ராமருடைய தலைமாட்டில் அமர்ந்து ராமரை உற்று நோக்கிக் கொண்டிருந்தார். ராமருடைய திருமுகத்தில் கருணை வழிந்து கொண்டிருந்தது. மற்றவர்கள் உறங்கினால் கருணையா வழியும்? ராமா, உன் தந்தையாகிய தசரதன் நான் உரட்டிய உரட்டலுக்குப் பயந்து இந்த பொல்லாத கானகத்துக்கு உன்னை எவ்வாறுதான் அனுப்பினானோ அவன் கல்மணம் படைத்தவன் போலும். நீ எனக்கு மகனாக பிறந்திருந்தால் 1000 விசுவாமித்திரர் வந்தாலும் உன்னை கானகத்துக்கு அனுப்பியிருக்க மாட்டேன்.
நீ பாற்கடலில் பாம்பணையில் துயின்ற பரம்பொருள் அல்லவா? உலகம் உய்ய மனிதனாகப் பிறந்து ஒரு சுகமும் இல்லாத இந்த வெய்ய கானகத்தில் வெறும் தரையில் உறங்குகின்றாயே என்று கூறிக்கொண்டே கண்விழித்துக் கொண்டிருந்தார். விடியற்காலையில் மூவரும் எழுந்து நீராடி காயத்ரி மந்திர ஜபம் செய்ய புறப்பட்டார்கள். வழியில் சிறந்த ஒரு ஆசிரமத்தைக் கண்டார்கள். விசுவாமித்திரர் ராம லட்சுமணரை பார்த்து, ரகுகுல ரத்தினங்களே, இது மூவரும் தேவரும் யாவரும் போற்றும் முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமான் யோகம் செய்த ஆசிரமாகும். சிவமூர்த்தியே தவநிலையில் நின்ற இந்த ஆசிரமம் மிகவும் வலிமை வாய்ந்தது, அளவிடற்கரிய மகிமையுடையது. சிவமூர்த்தியின் யோகத்தை கலைக்க மன்மதன் முயன்றபோது சிவமூர்த்தியின் நெற்றிக் கண்ணால் அவன் அங்க மாற்ற விபந்தபடியால் இது அங்க தேசம் என்று வழங்கப்படுகிறது என்று கூறினார். அன்று அங்கு சிவசிந்தனையுடன் தங்கினார்கள். தொடரும்.